வந்து நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எந்த பக்கம் திரும்பினாலும் அம்மன் கோவில்களுக்கு பஞ்சமே இருக்காது.
ம்.
அதாவது பார்த்தீங்கன்னா வீதிக்கு, தெருவுக்கு, ஏரியாவுக்கு இப்போ தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஏதோ ஒரு அம்மனை வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக சக்தியுடைய அவதாரங்கள் தான் அவங்க எல்லாருமே.
ம்.
இப்போ வந்து உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த காளியம்மன், மாரியம்மன், செல்லியம்மன், எல்லைப்பிடாரியம்மன், பெரியாண்டிச்சம்மன், மாசாணியம்மன், முண்டகன்னி அம்மன், துர்க்கை, பகவதி. இப்போ கேரளா பக்கம் போனீங்கன்னா துர்க்கை, பகவதி அந்த மாதிரி கோவில்கள் நிறையா இருக்கும். இப்போ வந்து இந்த வழிபாடுகள் தான் மோஸ்ட்லி அதிகமாக நம்ம வந்து பண்ணுறோம். தமிழ்நாடு பழக்க வழக்கங்களில் பார்க்கும்போது அம்மன் வழிபாடு தான் அதிகமாக நம்ம வந்து எடுத்துக்கிறோம். நம்ம பொதுவாக நம்ம வந்து வீட்டிலேருந்து கிளம்புனாவே நம்ம தெருமுனையில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில்லையோ அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலையோ போயிட்டு நமக்கு நல்ல ஒரு காரிய வெற்றி கிடைக்கணும், ஜெயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு போகிறது நமக்கு ஒரு பழக்க வழக்கம். ஸோ இந்த அம்மன் வழிபாடு என்பது இப்போ வந்து எப்படி பண்ணால் நல்லது, எப்போ பண்ணால் நல்லது, அதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்.
கண்டிப்பா.
ஏன்னா அடித்தட்டு மக்கள், பாமர மக்கள் எல்லாருமே வந்து நம்புறது வந்து இந்த தெய்வங்களை தான்.
ஆமா, கண்டிப்பாக சார்.
அவங்க வந்து என்னன்னாக்க இப்போ வந்து சிதம்பரம் வந்து தில்லை நடராஜர் வழிபாடு, திருவண்ணாமலை, பழனி, திருச்செந்தூர் முருகன், இந்த மாதிரி தூரமெல்லாம் யாரும் வந்து மேக்சிமம் போகிறது கிடையாது.
ம். ம். ம்.
எல்லாருமே வந்து தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அம்மனை தான் வந்து பெருசாக நம்புவாங்க.
ஆமாமா.
அதுதான் வந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஏதாவது பயனுள்ள வகையில் அவங்க வந்து எப்படி வழிபாடு பண்ணால் நல்லது, எப்போ பண்ணால் நல்லது, அந்த மாதிரி ஏதாவது சில விஷயங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ம். கண்டிப்பாங்க சார். ம். இப்போ வந்து நம்ம தெரியும், இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து தெருவுக்கு தெரு ஒரு கோயில் இருக்கும், ஒரு சின்ன கோயில். இப்போ வந்து சார் சொன்ன மாதிரி காளியம்மன் கோயில் ஒன்று இருக்கும், மாரியம்மன் கோயில் ஒன்று. நீங்களே பார்த்துருப்பீங்க, செல்லியம்மன், எல்லைப்பிடாரி அம்மன், புற்று இது இருக்கும், அப்புறம் நாகத்தம்மன், பெரியாண்டிச்சி அம்மன், முண்டக்கண்ணி அம்மன், மாசாணி அம்மன் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா, உக்ர தெய்வங்கள். அது வந்து இப்போ நம்ம பாமர மக்கள் மெயினாக சொல்ல போனால் வந்து இப்போ சிட்டில எல்லாம் வந்து நம்ம இது பார்க்க முடியாது. நம்ம கொஞ்சம் அந்த இன்டீரியர் உள்ள போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும் எல்லாமே வந்து. அப்போ வந்து இந்த வழிபாடு எடுப்பு வந்து எப்படி இவங்க இந்த வழிபாடு எடுக்கிறாங்க, அது வந்து என்ன இதை நன்மை பயக்குமா அவங்களுக்கு, எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக இது வந்து இது அவங்களுக்கு நன்மை பயக்கும். அதை வந்து எப்படி எந்த முறையில வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ராகு வந்து ராகு உண்டான கரணம் வந்து பாலவ கரணம்.
ஸோ இந்த பாலவ கரணத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு நம்ம வந்து இந்த கோயிலுக்கு போய் அந்த
இப்போ இந்த மாதிரி தெய்வங்களை, அதாவது உக்கிரமான அம்மனை வணங்கும் போது எந்த கிரகம் அவங்களுக்கு பலம் பெறும்?
ராகு பகவான், ராகு தான் பலப்படுவாரு.
ஒரு ராகு தான் பலப்படும். ஆக்சுவலாக இந்த மாதிரி கோவில்களுக்கு போனாக்கா ராகு பகவான் தான் பலப்படுவார்.
ராகு பகவான் பலப்படுத்தணும்னா இப்போ ஒருத்தோட ஜாதகத்துல ராகுவை நமக்கு பூஸ்ட் பண்ணணும், பலப்படுத்தணும்.
ஓ,
இப்போ நம்ம எப்படி கரணங்கள் சொன்னோம்ல, அது மாதிரி இந்த ராகுவை பலப்படுத்தணும்னா
பொதுவாக ராகுவை வந்து பலப்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள்? பொதுவாகவே வந்து என்ன கேட்டீங்கன்னா இந்த செய்வினை, ஏவல், பில்லி சூன்யம், எதிரிகள் தொல்லை, இதையெல்லாம் தர்றது வந்து ராகு பகவான் தான்.
ஏவல் பில்லி சோனியம். ஆமா, கண்டிப்பாக. ம்
அப்போ நம்ம வந்து இந்த தெய்வ வழிபாட்டை பண்ணுறதன் மூலமாக, ராகு பலப்படுத்துறதன் மூலமாக அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள், இதில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் சரியாகுமா?
ம் கண்டிப்பாக சரியாகும் சார், கண்டிப்பாக சரியாகும்.
கண்டிப்பாக சரியாகும். ஓகே, இப்போ வந்து எல்லாருமே ரெகுலராக அம்மன் கோவில் போவாங்க, கும்பிடுவாங்க, பிடிப்பாங்க. அது வந்து எப்போ பண்ணனா நல்லது, எப்படி பண்ணால் நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
கண்டிப்பா சார்.
ஆமாம்,
ஓகே, இப்போ வந்து நம்ம சொல்லிட்டோம். இப்போ வந்து இந்த உக்கிர தெய்வங்களுக்கெல்லாம் வந்து அதிபதி வந்து ராகு பகவான் அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ இந்த ராகு பகவானை நம்ம எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாலவ கரணம் நடைமுறையில் உள்ள நாள் பாலவ கரணம் தான் வந்து பெஸ்ட் இந்த மாதிரி வழிபாடு எடுத்துக்கிறதுக்காக. வந்து அன்னைக்கு என்ன பண்ணணும், நீங்க அசைவ உணவு தானம் பண்ணணும். வந்து இப்போ நீங்க வீட்டுல சமைச்சு எடுத்துட்டு போறீங்களோ, இல்லை அங்க போயிட்டு சமைக்கிறீங்களோ, இல்லை வெளியேருந்து வாங்கி கொடுக்குறீங்களோ, அதெல்லாம் வந்து ஓகே. இப்போ வந்து இந்த கரணம் அன்னைக்கு இந்த தெய்வங்களை, இந்த ராகுவோட காரங்கள்லாம் உங்களுக்கு பாசிட்டிவா வேணும். அந்த வந்து சார் சொன்ன மாதிரி ராகுவோட காரங்கள்லாம் என்ன சொல்லுவோம் வந்து இந்த இப்போ வெளிநாட்டு யோகம், இப்போ பில்லி சூனிய ஏவல் இருக்கு. வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து எனக்கு ஏவல் சூனியம் வச்சுட்டாங்க, ஏவல் வச்சுட்டாங்க, இந்த மாதிரி வச்சுட்டாங்க, மந்திர இது வச்சுட்டாங்க அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் இந்த பயம் போக்கணும் அப்படின்னா, இந்த இதெல்லாம் தோஷங்களெல்லாம் நிவர்த்தி ஆகணும்னா நம்ம வந்து இந்த பாலவ கரணம் அன்னைக்கு சமைத்த அசைவ உணவுகளை ஒன்று நீங்கள் அங்கே போய் சமைச்சு வந்து கொடுக்குறதும் ஓகே, இல்லை நீங்கள் வந்து வீட்டில இருந்து செஞ்சு எடுத்துட்டு போறதோ கடையில இருந்து வாங்கி கொடுக்குறதோ கூட ஓகே. ஸோ அந்த பாலவக்க நடவுகள் அன்னைக்கு இந்த அசைவ உணவுகளை போய் நீங்கள் தானம் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த ராகுவால் வரக்கூடிய இந்த துர்வினைகள், இந்த மாதிரி நெகட்டிவ் இம்பாக்ட் எல்லாம் வந்து உங்களுக்கு சரியாயிடும். ஸோ வந்து இப்போ நம்ம சொல்லல, துர்க்கைக்கு வந்து ராகு காலம் போய் வழிபாடு போடுங்க, போய் எலுமிச்சை தீபம் போடுங்க, விளக்கேத்துங்கன்னு சொல்றாங்க இல்லையா? சனி செவ்வாய்க்கிழமை வந்து 3 to 4:30, வெள்ளிக்கிழமை வந்து 10 to 12ன்னு சொல்றோம் இல்லையா? அதே கான்செப்ட் தான் இங்கே வந்து நம்ம இந்த மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி வழிபாடு இப்போ செய்வதன் மூலம் வந்து இந்த கரண பாதிப்பு என்னெல்லாம் உங்களுக்கு பாதிப்பு இருக்கோ அந்த பாதிப்புல இருந்து நீங்க வந்து தோஷ நிவர்த்தி பெறலாம். இப்போ வந்து பூஜை இப்போ வந்து பண்ணும்போது இது கூட வந்து நீங்க இந்த மாதுளம் பழம், கருப்பு திராட்சை, அப்புறம் இந்த உளுந்துல செஞ்ச உணவு, இதெல்லாம் வந்து நீங்க பிரசாதமா வச்சுட்டு அதை வந்து நீங்க நைவேத்தியமா வச்சுட்டு வெளியில வந்து வெளியே உட்காந்துருப்பாங்களா அவங்களுக்கு வந்து நீங்க விநியோகம் பண்ணலாம், நீங்களும் சாப்பிடலாம் இதை.
இதையெல்லாம் செய்யும்போது ராகு பலன் சொல்றீங்க.
ராகு வந்து பலப்படுவார். அவங்களுக்கு வந்து இப்போ இந்த ஏவல் பில்லி சூனியம் அந்த மாதிரி பாதிப்புல இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க கூட அவங்களுக்கு வந்து இந்த பாதிப்புல இருந்து அவங்க வெளியே வரலாம். கண்டிப்பா வந்து தோஷ நிவர்த்தியா வந்து செயல்படும். இப்போ வந்து மிரட்டுவாங்க, ஒருத்தவங்க வந்து மிரட்டுறாங்க, கொலை மிரட்டல் இருக்கு, மிரட்டிட்டு போவாங்க, அந்த இதெல்லாம் அந்த மாதிரி பாதிப்பு, நெகட்டிவ் இம்பாக்ட் அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து பாசிட்டிவா அமையும்.
ஓ, குறிப்பாக வந்து மாதுளம்பழம், திராட்சை, அப்புறம் என்ன சொன்னீங்க?
ஆமா சார். திராட்சை, உளுந்து உணவுகள். இப்போ உளுந்துல தயாரித்த உளுந்து வடை, உளுந்தங்கஞ்சி, உளுந்து சுண்டல், அந்த மாதிரி எல்லாம் நீங்க செஞ்சு அது கூட நீங்க நைவேத்தியமா வச்சுட்டு அதுவும் வந்து நீங்க தானமா கொடுக்கலாம்.
உளுந்து சம்மந்தப்பட்ட உணவு. ம் ம்
நீங்க சாப்பிடலாம், நீங்க தானமாவும் கொடுக்கலாம்.
சூப்பர் ஓகே,
அந்த மாதிரி பண்ணும்போது இந்த ராகுவின் காரகம் வந்து பலப்பட்டு அந்த எதிர்மறை நிகழ்வுகள், இன்சிடென்ட் எல்லாம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா அமையும்.
சூப்பர், நல்லா சொன்னீங்க. நம்ம அடுத்த காரணம் பார்க்கணுங்களா?
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக சார்.
பொதுவாக இப்போ வந்து